Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஒரு அருமையான ஒரு தீவு போன்ற ஒரு பகுதி. தீவு இல்லை, ஆனால் மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கிறது. இந்த ஒரு வழியாக தான் நான் வந்தேன், இதுதான் வழி. நல்ல ஒரு இயற்கை ஒரு சூழ்நிலையில இருந்து என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஒரு சாட்சி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மோடு பேசுகிறார். அவர் நம்முடைய வியாதியை சுகப்படுத்துகிறார். அவர் ஒரு நல்ல மருத்துவர் என்று சொன்னால் அது மிக சரியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்ட சாட்சியை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எனக்கு திருமணம் நடந்தது. அப்பொழுது பயங்கரமான ஒரு குடிப்பழக்கத்துக்கு நான் அடிமையாக இருந்தேன். திருமணமானா எல்லாத்தையும் விட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் காற்று பாருங்க, அப்படி கேமராவை ஸ்டாண்டோடு தள்ளிட்டு நல்ல ஒரு காற்று அடிக்கிற ஒரு இடமா இருக்குது. பாருங்க, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நான் திருமணமான மறு ஆண்டு வரைக்கும் என்னால் அந்த குடிப்பழக்கத்தை விட முடியலை. எவ்வளவோ முயற்சி பண்ணேன், முடியலை. அந்த சூழ்நிலையில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள தொடங்கினேன். அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்தேன். டிவியில் பிரசங்கெல்லாம் விரும்பி கேட்க ஆரம்பித்தேன். அப்படிப்பட்ட ஒரு வேளையில் தான் எனக்கு இந்த வயிற்று பகுதியில் அப்படி ஒரு வீக்கம் காணப்பட்டது. அப்படியே வீங்கிட்டு, இதில் அது வெளியே பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ வீக்கமாக இருக்கும். உட்காரும் பொழுது, எழுந்திருக்கும் பொழுது அந்த உள்ள அழுத்தம், ஏதோ ஒரு உள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. உட்கார்ந்து சாப்பிடும் பொழுதும் அப்படியே குனியும் பொழுதும் அந்த அழுத்துறதை என்னால் உணர முடிஞ்சுது. அப்போ எனக்குள்ள ரொம்ப ஒரு பயம் கொடுத்துட்டு, ஏன்னா அந்த நேரத்தில் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச உறவுக்காரர் ஒருத்தருக்கு ஒரு கேன்சர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அவருக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடந்துச்சு. இதெல்லாம் கேள்விப்படும் பொழுது எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் உண்டாயிடுச்சு. அப்போ இது என்னன்னு தெரியலையே. ஏற்கனவே எனக்கு பதினேழு வயசுல டிபியில் சிறுநீரகத்தில் டிபி சிறுநீரகத்தில் டிபி வந்து அது ஒரு ஒரு வருஷம் தொடர்ச்சியாக மாத்திரை சாப்பிட்டதுனால அது முழுவதுமாக ஆண்டவர் சுகப்படுத்தினார். அப்படி அது திரும்ப ஏதோ ஒரு பாதிப்பை கொண்டு வந்துட்டோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயம், எனக்கு பயம் கொடுத்துட்டு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ ஆண்டவரே, எனக்கு எந்த ஒரு பலவீனமும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு வியாதியும் இருக்கக்கூடாது. எனக்கு இந்த வயிற்று பகுதியில் வீக்கம் காணப்படுது, அது எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் எனக்கு சுகம் கொடுங்க. நீங்கள் எனக்கு சுகம் கொடுத்தீங்கன்னா நான் இந்த குடிப்பழக்கத்தெல்லாம் விட்டுருவேன், புகை பிடிக்கிற பழக்கம், சிகரெட் எல்லாத்தையும் விட்டுருவேன், நான் உண்மையிலே திருந்திருவேன் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு சுகம் கொடுங்கன்னு சொல்லி தேவ சமூகத்தில் உட்காந்து அப்போ தான் நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் தனி ஜெபம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒரு அதற்கென்று ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அந்த இடத்துல உட்காந்து ஆண்டவர் இடத்துல நான் ஜெபிக்கிறேன். ரெண்டு மூணு நாள் ஜெபிக்கிறேன். அது கொஞ்சம் கூட குறையிற மாதிரி இல்லை. அது வீக்கம் அதிகமாகிட்டு இருக்கு, அழுத்துது, ரொம்ப பயம் கொடுக்குது. அப்புறம் டாக்டர்கிட்ட போனேன். சரி, நமக்கு ஒரு தெரிஞ்ச டாக்டர், எதுனாலும் அவர்கிட்ட தான் போவேன். அப்படிப்பட்ட ஒரு டாக்டர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவர் என்னை பெஞ்சில் படுக்க வச்சு வயிற்று வயிற்றெல்லாம் அமுக்கி அமுக்கி பார்த்தார். எல்லாத்தையும் சோதித்து பார்த்து விட்டு, நுரையீரல் அளவுக்கு அதிகமாக வீங்கி இருக்கு, குடிக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டார். ஆமாம் டாக்டர், அதான் பிரச்சனை அப்படின்னு. அப்போ டாக்டர் சொன்னார், இனிமேல் குடிச்சின்னா உனக்கு ரொம்ப ஆபத்தாயிரும். இந்த நுரையீரல் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வரணும், அதாவது எண்டோஸ்கோபி அப்படின்ற ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வரணும். மயிலாப்பூரில் இசபெல்லா ஆஸ்பத்திரி அப்படி இருக்குது, அந்த ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்தார். அப்போ எனக்கு இன்னும் பயம் கொடுத்துட்டு, ஒரு டாக்டர் வேறு இப்படி சொல்லிட்டாரு, நுரையீரல் வீங்கிட்டுனா அப்புறம் அது எவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு முடியுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ரொம்ப பயம் கொடுத்துட்டு, சரின்னு அந்த அவர் எழுதி கொடுத்த சீட்டோட நான் வீட்டுக்கு வந்தேன். தொடர்ந்து நான் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே எனக்கு எந்த ஒரு வியாதியும் வரக்கூடாது ஆண்டவரே, நான் திருந்திடுறேன்ப்பா, நான் குடியெல்லாம் விட்டுருதேன், சிகரெட்டெல்லாம் விட்டுருதேன் ஆண்டவரே, உமக்கே பிள்ளையா இருக்கிறேன்ப்பா, நீங்கள் தான் அற்புதம் செய்ய முடியும்னு சொல்லி திரும்பவும் ஜெபம் பண்ணுறேன். அந்த ஜெபம் பண்ணுற காலத்தில் நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தயிர் வியாபாரம், கப் கப்பில் தயிர் போட்டு வியாப கம்பெனி தயிர் போட்டு வியாபாரம் பண்ணுற ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி நான் வியாபாரத்துக்கு போகும் பொழுது அந்த மெரினா கடற்கரைக்கு அருகில் ஒரு தெரு இருக்குது, காரணீஸ்வரர் கோயில் தெரு, மயிலாப்பூரில். அந்த கோயில் தெருவில் எனக்கு ஒரு நல்ல நண்பர் உண்டு. அவர் அவர் கடைக்கு நான் சரக்கு கொடுப்பேன். அவர்கிட்ட வியாபாரத்தை கடந்து பல விஷயங்களை நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உண்டு. சந்திரா ஸ்டோர். அந்த கடையில் ஒரு நாள் நான் அந்த தயிர்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கடை கடைக்கு பக்கத்திலே ஒரு சின்ன வேப்ப மரம். அந்த வேப்ப மரம் நல்லா பசுமையாக இருக்குது. அந்த பசுமையாக இருக்கிற வேப்ப மரத்தில் ஒரு சின்ன சிட்டுக்குருவி நல்லா குதிச்சு குதிச்சு உட்கார்றத நான் பார்த்தேன். பார்த்து ரசிக்கிறேன். சிறு வயசுல இப்படிப்பட்ட குருவிகளெல்லாம் வேட்டையாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ அதை வேட்டையாடுற எண்ணம் இல்லை. அதை அந்த அதனுடைய அழகை, அதனுடைய அந்த ஒரு இதெல்லாம் பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன். ரசிச்சுக்கிட்டே அந்த வேப்ப மரத்தையே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த சிட்டுக்குருவியே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ கடையில் இருக்கிற அந்த அண்ணன் கேட்குறாரு, என்னண்ணே மேலேயே பார்த்துட்டு இருக்கிறியான்னு கேட்காரு. அப்போ நான் சொல்கிறேன், இல்லைண்ணே ஒரு சிட்டுக்குருவி நல்லா அழகா அந்த மரத்தில் உட்காந்துருக்கு, அதை பார்த்து ரசித்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதை சொன்னேன். அதை பேசி முடிச்சுட்டேன், வந்துட்டேன். வந்துட்டு அன்றைக்கு ராத்திரி நான் ஜெபம் பண்ணும்படியா தேவ சமூகத்தில் போகிறேன். ஆண்டவரே, டாக்டர் எழுதி கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. ரொம்ப அவசரம் இல்லை, ரொம்ப தாமதமும் வேண்டான்னு சொன்னார். நான் சீக்கிரம் போய் டெஸ்ட் எடுக்கணும், எனக்கு பயமாக இருக்கு ஆண்டவரே, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு எனக்கு ரிசல்ட் வரணும் ஆண்டவரே, நீங்கள் இரக்கம் செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பான்னு சொல்லி ரொம்ப உரிமையோட ஆண்டவர்கிட்ட, ஒரு தகப்பனிடத்துல ஒரு பிள்ளை கேட்குற மாதிரி உரிமையோட விசுவாசத்தோட அன்போட நான் ஜெபம் பண்றேன். அப்பொழுது ஆண்டவர் என்னோடு ஒரு காரியத்தை பேச ஆரம்பித்தார். ரொம்ப கவனமா கேளுங்க. ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது என் உள்ளத்திலேயே ஒரு கேள்வி, என் உள்ளத்திலேயே ஆண்டவர் பேசுகிறதா என்னால உணர முடிஞ்சுது. ஆண்டவர் என்ன பேசுறாருன்னா, இன்றைக்கு காலையில நீ ஒரு வேப்ப மரத்துல ஒரு சிட்டுக்குருவியை பார்த்தல்ல, அந்த சிட்டுக்குருவியை நீ எவ்வளவு ஆஹ் அன்போட ரசித்த ரசிச்சு பார்த்த, அதை எவ்வளவு நேசித்த, நான் உன்னை அதை விட பன்மடங்கு உன்னை நான் நேசிக்கிறேன். உனக்கு எந்த தீங்கும் வராது, எந்த தீங்குக்கும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என் உள்ளத்துல பேசினார் பாருங்க. அவர் பேசின உடனே எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சமாதானம் வந்துட்டு. நாம எந்த அளவுக்கு உலக ஞானம், கல்வி ஞானம் ஆஹ் அதுல சிறந்திருக்கிறோமோ நமக்கு தகுந்தபடி நம் புரிந்து கொள்ளும் விதமா ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அப்படி பேசின உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா, அது எனக்கு ஒன்றும் அப்பெல்லாம் ஒன்றும் சுகமாகலை, ஒன்றும் மாற்றம் தெரியல. ஆனா ஆண்டவர் பேசின உடனே எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துட்டு, தைரியம் வந்துட்டு, பயம்லாம் போயிட்டு, ஆண்டவரே உமக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி தேவ சமூகத்துல நான் ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணிட்டேன். ஆஹ் மறுநாள் ஜெபம் பண்றேன். ஆஹ் அப்படியே கடந்து தொடர்ந்து விடாம தேவ சமூகத்துல அந்த பிரசன்னத்துல நான் ஜெபம் பண்ண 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 தேவன் எனக்கு கிருபையாய் அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய கிருபையை தந்தார். ஆஹ் ஜெப வேளையில என்னோடு பேசினார், தைரியப்படுத்தினார். அவர் என்னோடு உறவாடுகிறத என்னால புரிஞ்சு கொள்ள முடிந்தது. பாருங்க, அந்த டெஸ்ட்டுக்கு இது வரைக்கும் நான் போகவே இல்லை. அந்த வீக்கம் உடனே சுகமாயிட்டுன்னு நான் சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுவசுமா தானா எல்லாம் சுகமாயிட்டு. அதற்கு அப்புறம் அதற்காக நான் மருத்துவமனைக்கு போனதே கிடையாது. அவர் எழுதி கொடுத்த அந்த சீட்டு ரிசப்ட்டு கூட வச்சிருந்தேன், வீட்டில் வச்சிருந்தேன். அதை மூணு நாளாக தேடுறேன், இந்த செய்தி பேசணுமே, அதை ஒரு அடையாளமாக காட்டினா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அந்த சீட்டை மூணு நாளாக தேடுறேன், கண்டுபிடிக்க முடியல. வீட்டில் எங்கேயோ வச்சிருக்கிறேன், எங்கேன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. பாருங்க, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அதன் பிறகு என்னுடைய அந்த வீங்கின கல்லீரல் தானாகவே முற்றிலும் சரியாயிற்று. என்னுடைய குடிப்பழக்கம், பீடி சிகரெட் பழக்கம் எல்லாம் என்னை விட்டு அகன்று போனது. ஆண்டவரை நான் உறுதியா பற்றி பிடிக்கிறதுக்கு இந்த ஒரு அற்புதம் ஒரு பெரிய ஒரு காரணமா எனக்கு இருந்தது.
பாருங்க, நான் இயேசுவை நான் ஒரு வகையில வெறுக்கத்தான் செஞ்சேன். எனக்கு வந்து நான் கிறிஸ்தவனா இருந்தா கூட எனக்கு நான் இயேசுவிட்ட போய் அவ்வளவு அதிகமாக ஜெபம் பண்ணதில்லை. அவர்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப ஈடுபாடெல்லாம் கிடையாது. நான் சர்ச்சுக்கு போனால் கூட மாதா முன்னாடி உட்காந்து ஐம்பத்தி மூன்று மணி அந்த ஜெபமாலை தான் சொல்லுவேன். மாதா அந்தோனியார், இயேசுநாதர் சுரூபத்துக்கு முன்னால் உட்காந்து ஜெபம் பண்ணதே கிடையாது. சாந்தம் சர்ச்சுக்கு போனால் அப்படி மாதா முன்னாடி அந்தோனியார் முன்னாடி தான் இந்த ஜெபம் பண்ணுவேன். அப்படி நான் இயேசுவுக்கு அப்படி இயேசுடைய சுருவத்தை பார்க்கும்போது வணக்கம், அவ்வளோதான், ஒரு சின்ன வணக்கம் தான் அவருக்கு. நான் இயேசுவை பெருசாக நினைக்கல, அவர்கிட்ட ஜெபம் பண்ணலை. ஆனால் ஒரு ஆபத்து நேரத்தில் அவரிடத்துல நான் போனேன். ஆண்டவர் எனக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்தது மட்டுமல்ல, அந்த பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து ஒரு பரிபூரண விடுதலையும் கர்த்தர் எனக்கு கொடுத்தார். இயேசு எனக்கு கொடுத்தார். அதைத்தான் சாட்சியா சொல்லியிருக்கிறேன். பாருங்க, என்னோடு கூட இந்த மதுபான பழக்கத்துலலாம் ஈடுபடுறதுக்குன்னு ஒரு அஞ்சு நண்பர்கள் உண்டு. நான் ஒருத்தன், இன்னும் ஒரு நாலு பேர், அஞ்சு பேர் தான் சேர்ந்து அந்த மதுபான பழக்கத்துலலாம் ஈடுபடுற காரியம் உண்டு. நான் இயேசுநாதர்கிட்ட ஜெபிச்சது கிடையாது, அவர்கிட்ட அதிக உறவு கிடையாது. ஆனால் அந்த மதுபானம் அப்படி ஊற்றி வச்சிருக்கும் போது என்னை அறியாமலே என்னை இயேசுடைய நினைவு வரும். இயேசு ஒரு பாரத்தோடு கண்ணீரோடு என்னை பார்க்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்வு எனக்குள்ள வரும். அது என்னன்னு தெரியல, அந்த நேரத்துல மட்டும் அப்படி ஒரு எண்ணம் வரும். நான் என்ன செய்வேன், என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் கூட தெரியாம இந்த ஒரு விரலை வச்சு அந்த மதுபானத்தின் மேல ஒரு சின்ன ஒரு சிலுவை அடையாளத்தை வரைஞ்சிட்டு, இயேசுவே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லித்தான் அந்த மதுபான காரியத்துல ஈடுபடுறது உண்டு. அந்த ஒரு சின்ன ஒரு ஜெபத்தை ஆண்டவர் பார்த்திருக்கிறார், கேட்டிருக்கிறார், என் மேல அன்பு கொண்டு இருக்கிறார். நான் உண்மையே சொல்றேங்க, என் கூட மதுபானம் பண்ண நான்கு ஐந்து பேர்ல நான் மாத்திரம் இன்றைக்கு மீந்திருக்கிறேன். என் கூட சேர்ந்த நண்பர்கள் இன்றைக்கு யாருமே இல்லை. என்னோட மதுபானம் பண்ணவங்க யாருமே இல்லை. எல்லாரும் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அனாதைகளாக விதவைகளாக விட்டுவிட்டு அவர்கள் போய் சேர்ந்து விட்டார்கள். கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கம் என்னை தேடி வந்தது. அன்றைக்கு அந்த நுரையீரலை அவர் தொட்டு சுகப்படுத்தவில்லை என்றால் ஒன்றுமில்லை. பாருங்க, அவருடைய கிருபை, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருக்கிறதும் கர்த்தருடைய கிருபையே. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்துக்கு நீங்களும் நானும் பிள்ளைகளா இருக்கிறோம். வாழ்க்கையில எந்த துன்பங்கள் வந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெரிய வியாதி போராட்டம் வந்தாலும் சரி, அவரிடத்துல போய் சரண்டர் ஆகும் பொழுது, இயேசுவே நீரே கதி, எனக்கு வேறு ஒரு வழி இல்லைன்னு சொல்லி அவரிடத்துல வந்து சரண்டர் ஆகும் பொழுது அவர் அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்கிறார். நான் நிச்சயம் அவர் உங்களுக்கும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய அவர் விரும்புகிறார். கர்த்தரை விசுவாசியுங்கள், நீங்கள் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில காண முடியும்.
Praise the Lord. ஒரு அருமையான உண்மையான சாட்சியை கேட்டிருக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்லையும் ஒருவேளை நீங்க ஒரு வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம், அல்லது கடன் பாரத்துல இருக்கலாம், குடும்பம் பிரிந்த நிலைமையில இருக்கிறான் இருக்கலாம். எனக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்ய அவர் பிரியமாய் இருக்கிறார். நான் வெறுத்த என்னையே எனக்கே ஆண்டவர் ஜீவனை கொடுத்தார் என்றால் அவரை நேசிக்கிற உங்களுக்கு அவர் செய்ய மாட்டாரா?
ஏம்மா கவலைப்படுத? நம்ம வாழ்க்கையே அணைஞ்சு போகிற விளக்கு மாதிரி இருக்குன்னு கவலைப்படுதியா? கவலைப்படாதம்மா, உன் விளக்கு அணையாது. ஏசப்பா அணைய விட மாட்டாரு. மங்கி எரியிற விளக்க பார்த்து இந்த விளக்கு எரியாது, அணைஞ்சு போகும் அப்படின்னு ஊர் உலகம் சொல்லும். தான் ரத்தத்தையே எண்ணெயா ஊற்றி திரிய தூண்டி விட்டு விளக்க பிரகாசமாக எரிய விடுவாருமா. மங்கி எரியிற விளக்க ஏசப்பா அணைய விட மாட்டாருமா. பைபிளில் போட்டிருக்குமா, பன்னெண்டு வருஷம் ஒரு பொண்ணு வியாதியாக இருந்தா நம்ம விளக்கு அணைஞ்சு போயிடும் அப்படின்னு கவலைப்பட்டான். ஆனால் ஏசப்பா அந்த விளக்க பிரகாசமாக எரிய வச்சாருமா. உன் குடும்ப விளக்கம் பிரகாசமாக எரியுமா. உனக்கு அற்புதம் செய்வது ஏசப்பாக்கு லேசான காரியமா. உனக்கு செய்யாம வேற யாருக்குமா செய்ய போறாரு? நீ அவரோட பிள்ளைமா, உரிமையோட ஏசப்பாட்ட கேளுமா. நீ கேட்கிறவங்க தான் பெற்றுக்கொள்ள முடியும். உன் குடும்பம் ஊருக்கே வெளிச்சம் கொடுக்க போகுதுமா, உலகத்துக்கே வெளிச்சம்னு ஏசப்பா சொல்லியிருக்காருமா. ஏம்மா கவலைப்படுத? நம்ம வாழ்க்கையே அணைஞ்சு போகிற விளக்கு மாதிரி இருக்குன்னு கவலைப்படுதியா? கவலைப்படாதம்மா, உன் விளக்கு அணையாது. ஏசப்பா அணைய விட மாட்டாரு. மங்கி எரியிற விளக்க பார்த்து இந்த விளக்கு எரியாது, அணைஞ்சு போகும் அப்படின்னு ஊர் உலகம் சொல்லும். தான் ரத்தத்தையே எண்ணெயா ஊற்றி திரிய தூண்டி விட்டு விளக்க பிரகாசமாக எரிய விடுவாருமா. மங்கி எரியிற விளக்க ஏசப்பா அணைய விட மாட்டாருமா. பைபிளில் போட்டிருக்குமா, பன்னெண்டு வருஷம் ஒரு பொண்ணு வியாதியாக இருந்தா நம்ம விளக்கு அணைஞ்சு போயிடும் அப்படின்னு கவலைப்பட்டான். ஆனால் ஏசப்பா அந்த விளக்க பிரகாசமாக